பிரபல ஹீரோக்கள் ஒவ்வொருவருக்குமே தங்களின் 100வது படம் வெற்றி படமாக அமைய வேண்டும் என தீவிரமாக யோசித்துதான் முடிவு செய்வார்கள். அந்த வரிசையில் தமிழ் டாப் ஹீரோக்கள் சிலரின் 100வது படம் வெற்றி பெற்றதா இல்லையா என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக சத்யராஜ். அவரது 100வது படம் வாத்தியார் வீட்டு பிள்ளை. நடிகர் சத்யராஜ் தனக்கென பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி வைத்திருந்தார். அவரது நக்கல் கொண்ட நடிப்பு மிகவும் பிரபலம். கவுண்டமணி, மணிவண்ணன் ஆகியோருடன் சேர்ந்து அவர் நடிக்கும் லூட்டிக்கு அளவே கிடையாது. சத்யராஜ் 1990களில் மிக பிரபலமாக இருந்தார். ஆரம்பத்தில் வில்லனாக அறிமுகமாகி பின்னர் ஹீரோவாக உயர்ந்தார். சத்யராஜ் நடித்த 100வது படத்தை பி வாசு இயக்கியிருந்தார். காமெடிக்கு கவுண்டமணி ஆன பின்பும் படம் தோல்வியை தழுவியது. இரண்டாவதாக கார்த்திக். அவரது 100வது படம் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். நவரச நாயகன் கார்த்திக் அவர்களுக்கு ரசிகைகள் அதிகம். 1990களில் மிகவும் உச்சத்தில் இருந்தார். அவ்வப்போது சர்ச்சைகளிலும் சிக்கினாலும் தொடர்ந்து வெற்றி படங்களை கொண்டு வந்தார். ஆக்ஷன், காதல், நகைச்சுவை என எந்த விதமான கதைக்கும் பொருந்துபவர் கார்த்திக். கார்த்திக்கின் 100வது படம் இயக்குனர் விக்ரமன் இயக்கிய உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் என்ற படம். ரோஜா கதாநாயகி. அஜித்குமார் இந்த திரைப்படத்தில் நட்புக்காக சிறப்பு தோற்றத்தில் நடித்திருப்பார். 200 நாட்கள் ஓடி சாதனை படைத்தது இந்த படம். எஸ்.ஏ. ராஜ்குமார் இசையமைத்த இந்த படத்தின் பாடல்கள் எல்லாம் சூப்பர் ஹிட். இந்த படத்தில் இருந்துதான் லா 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 பிஜிஎம் மிகவும் பிரபலமானது. மூன்றாவதாக பிரபு. இவரது 100வது படம் ராஜகுமாரன். இளைய திலகம் பிரபு நடித்த 100வது திரைப்படம் ராஜகுமாரன். இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக மீனா, நதியா நடித்திருந்தனர். சுமாரான வெற்றியை பெற்றது இந்த திரைப்படம். ஆர்.வி. உதயகுமார் இயக்கிய இந்த திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்திருந்தார். மிக சுமாரான வெற்றியை பெற்றது இந்த படம். நான்காவதாக ரஜினிகாந்த். இவரது 100வது படம் ஸ்ரீ ராகவேந்திரா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தீவிர ஆன்மீகவாதி என்பதும் ராகவேந்திரின் பக்தர் என்பதாலும் தனது 100வது படத்தில் அவராகவே நடித்தார். அந்த கதாபாத்திரத்திற்கு ஏற்றவாறு மிகவும் அமைதியாக நடித்திருந்தார். அவருடைய ஆஸ்தான எஸ்பி முத்துராமன் கதையை இயக்க இளையராஜா இசை அமைத்தார். இந்த படம் வணிக ரீதியாக தோல்வியை தழுவியது என்பது குறிப்பிடத்தக்கது. ஐந்தாவதாக கமலஹாசன். இவரது 100வது படம் ராஜபார்வை. கதைப்படி கண் தெரியாத வயலின் வித்வானாக கமலஹாசன் நடித்திருந்தார். அவர் மீது காதல் கொள்ளும் நாயகியாக மாதவி நடித்திருந்தார். பாடல்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட்டான போதும் படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. இந்த படத்தில் கண் தெரியாதவர் என்றால் கண்கள் குறுகி இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்ற உணர்வு என்ற உண்மையை படத்தில் காட்டியிருந்தார் கமலஹாசன். அடுத்ததாக விஜயகாந்த். இவரது 100வது படம் கேப்டன் பிரபாகரன். விஜயகாந்த் அவர்கள் நடித்த இந்த 100வது படத்திற்கு பின்னர் அவர் பெரும்பாலும் கேப்டன் என்று அழைக்கப்பட்டார். இந்த படத்தில் வீரபத்ரனா மன்சூர் அலிகான் சிறப்பாக நடித்திருந்தார். மேலும் ரம்யா கிருஷ்ணன், ரூபினி, லிவிங்ஸ்டன் உட்பட பலர் நடித்திருந்தனர். இப்படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். மாபெரும் வெற்றி பெற்ற இந்த திரைப்படம் அதன் இறுதி காட்சிக்காக மிகவும் பேசப்பட்டது. அதாவது வீரபத்ரனை கொன்றதுடன் அவனுடன் தொடர்பில் இருந்த அமைச்சர்கள் சிலரை கொலை செய்து அதன் நியாயத்தை கோர்ட்டில் வெளியிடும் கதாபாத்திரத்தில் விஜயகாந்த் சிறப்பாக நடித்திருந்தார். இந்த லிஸ்டில் இருக்கும் மற்றும் நடிகர்கள் அனைவரின் படமும் மிக சுமாரான வெற்றியோ அல்லது தோல்வியோ சந்தித்தது என்பதுதான் உண்மை. ஆனால் இதில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டுமே மாபெரும் வெற்றியை பதிவு செய்தார் என்பதும் உண்மை. கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் 175 நாட்களுக்கு மேல் ஓடி சில்வர் ஜூப்ளி கொண்டாடியது என்பது சிறப்பான வெற்றி. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.